لا إله إلا الله، لا إله إلا الله.
சகோதரருடைய கேள்வியை பொறுத்தவரையில் அவருடைய கேள்வி, அதாவது மனைவிக்கு தெரியாமல் தாய்க்கு உதவிகள் செய்யலாமா அப்படி என்பது தான் கேள்வி. கேள்வியை பார்த்தாலே தெரியுது இப்போ எந்த அளவு ஒரு ஒரு நெருக்கடி இருக்கின்றது. புரியுதா? கேள்வியை பார்த்தாலே என்ன புரியுது? அந்த அளவு ஒரு ஆதிக்கம் நெருக்கடி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அன்பிற்குரியவர்களே, அதாவது பெற்றோர்களை நாங்கள் கவனிக்கிறன்ற விஷயம் இருக்குதானே, அதுதான் முதன்மையானது. அதாவது நாம் அல்லாஹ்வுக்கு அடுத்து, அல்லாஹுக்கு அடுத்ததாக, அல்லாஹுடைய ரசூலுக்கு அடுத்ததாக நாம் மிகவும் கடமைப்பட்டவர்கள் பெற்றோர்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே இணைத்து சொல்லக்கூடிய விஷயங்களிலே ஒன்றுதான் அனிஷ்குர்லி ஒலிவாலிதே, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், அதே போன்று உங்கள் பெற்றோர்களுக்கும் நன்றியுடையவர்களாக இருங்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இது வந்து யாரிடமும் கேட்கக்கூடியதும் அல்ல, இதில் யாருக்கும் பயப்பட வேண்டியதும் அல்ல. இது ஏனென்றால் பெற்றோர்களை கவனிப்பதென்பது நாம் அல்லாஹுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்து நாம் மிகவும் கடமைப்பட்டவர்கள். எனவே அந்த அடிப்படையில் என் அருமை சகோதரர்களே, அதாவது மனைவிக்கு தெரியலாம் தெரியாமல் இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர்களை நாம் கவனிப்பதென்பது கட்டாய கடமை. அதை நாம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அதில் நாம் அணுவளவும் குறை செய்யக்கூடாது. அதில் நாம் அணுவளவும் என்ன செய்யக்கூடாது, குறை வைக்கக்கூடாது. அவர்களை கவனிக்கும் விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் இந்த உலகத்தில் அதிகம் யாருக்கு உரிமை படைத்தவன் அப்படி என்று கேட்கும்போது சொன்னார்கள், உம்முக்கும், அது தாய்க்கு தான், தாய்க்கு தான் சொல்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் நாம் எல்லாவற் எல்லோருக்கும் செய்ய வேண்டிய கடமைகள், அதான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அடுத்து இந்த உலகத்தில் நாம் கடமைகள் செய்வதென்றால் அதில் முதலாவது தாய். திரும்ப கேட்கும் போதும் தாய் என்று தான் சொல்கிறார்கள், திரும்ப கேட்கும் போதும் தாய் என்று தான் சொல்கிறார்கள். நான்காவது விடுத்தம் தான் தந்தை என்று சொல்கிறார்கள். எனவே இப்படி இந்த அளவு என்ன செய்து இஸ்லாம் இதை வலியுறுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு பகுதி தான் இது. அப்போ எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த பகுதியில் நாம் எந்த குறையும் வைக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, நாம் பெற்றோர்களுக்கு செலவு செய்வதென்பது அது மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரக்கூடியது. நாங்கள் செலவழிக்கிறோமா இல்லையா இந்த உலகத்தில்? இப்போ யாருக்கெல்லாம் நாங்கள் செலவு செய்கிறோமோ அப்படி செலவு செய்யக்கூடிய பட்டியலை எடுத்தோம் என்று சொன்னால் அதில் மிகவும் சிறந்தது, மிகவும் உயர்ந்தது நாம் பெற்றோர்களுக்கு செலவு செய்வதுதான். பெற்றோர்களுக்கு நாம் செய்கின்ற அந்த செலவு இருக்கிறதே, நாங்கள் அடுத்தவருக்கு சதக்காக்கள் அல்லது நமது உறவினர்கள், நமது மனைவி பிள்ளைகளை விட பல மடங்கு நன்மைக்குரியது, சிறப்புக்குரியது எது? பெற்றோர்கள். அவர்களை நாம் கவனிப்பது, அவர்களுக்கு நாம் செலவு செய்வது. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இது மனைவிக்கு தெரியலாம், தெரியாமல் இருக்கலாம், ஒரு பிரச்சனையே கிடையாது. நாம் மனைவிக்குரிய கடமையை செய்கிறோமா, பிள்ளைகளுக்குரிய கடமையை செய்கிறோமா, வேறு எதுவும் கிடையாது. மனைவிக்குரிய கடமை என்ன? அவர்களுக்கு தேவையான செலவுக்குரிய ஒரு மாதத்துக்கு தேவையான செலவு என்ன, பிள்ளைகளுக்கு தேவையான செலவு என்ன, இதில் நாம் எந்த குறையும் செய்யவில்லை. எனவே அவர்கள் என்ன செய்ய முடியாது, ஏன் உங்களுடைய தாயை கவனிக்கிறீர்கள், தந்தையை கவனிக்கிறீர்கள், ஏன் அவர்களுக்கு கூடுதலாக கொடுக்கிறீர்கள் கேட்கவே முடியாது. அப்படியான கேள்விக்கு அவங்களுக்கு என்ன கிடையாது, உரிமை கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு நாம் எந்த குறையும் செய்யவில்லை, அவர்களுக்குரிய கடமைகளை உரிய முறையில் செய்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை, அந்த குகையிலே தங்கியவர்களுடைய ஒரு செய்தி சொல்கிறாங்களா இல்லையா? மூன்று பேர் அந்த குகையிலே அடைபடுகிறார்கள். ஒரு கல் வந்து என்ன செய்கிறது, அந்த வாயிலை அடைத்து விடுகிறது. அந்த மூவரும் என்ன முடிவு செய்தார்கள் என்று சொன்னால், நாம் செய்த நல்லமலை, அல்லாஹ்வுக்காக செய்த ஒரு நற்கருமத்தை முன்னிறுத்து அல்லாஹ்விடம் கேட்போம், அல்லாஹ் நிச்சயமாக இந்த நெருக்கடியிலிருந்து எம்மை விடுவிப்பான். அப்போ அந்த மூவருடைய ஒருவருடைய துவா என்ன? ஒருவருடைய துவா என்னவென்று சொன்னால், அதாவது பெற்றோர்களுக்கு நான் அந்த பாலை முதலாவது பெற்றோருக்கு கொடுத்து விட்டுத்தான் எனது பிள்ளைகள், மனைவி பிள்ளைகளுக்கு அதுக்கு பிறகு தான் கொடுப்பேன். முதலாவது யாருக்கு? பெற்றோருக்கு கொடுத்து விட்டு தான் மற்றவர்களுக்கு கொடுப்பேன். ஒரு நாள் என்ன செய்கிறேன், பாலை கறந்து எடுத்து வருகிறேன். அவர்கள் தூங்கிவிட்டார்கள், அவர்கள் தூங்கிவிட்டார்கள். அப்ப எனவே அவர்கள் தூங்கி எழும் வரை, தூக்கத்திலிருந்து விழிக்கும் வரை நாம் அங்கே என்ன செய்கிறேன், அமர்ந்திருக்கிறேன். அவங்களை எழுப்பி கூட அவருக்கு கொடுத்திருக்கலாம், எழுப்புவதை கூட அவர் விரும்பலை. அதனால் அவர்களுக்கு என்னது, அவங்களோட தூக்கம் கலைந்து விடுமோ, அவர்களுக்கு ஒரு அசௌகரியம் ஏற்ப ஏற்பட்டு விடுமோ என்று என்ன செய்கிறாரு, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். பிள்ளைகள் வந்து பசியில் இருக்குது, அந்த பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கறதுல மார்க்க ரீதியாக எந்த தப்பும் கிடையாது, கொடுக்கலாம், எதுவும் தப்பு இருக்குதா? இல்லை. ஆனால் பெற்றோருக்கு கொடுத்து விட்டு கொடுக்க வேண்டும், அதுதான் எனது வளமை. சுப்ஹானல்லாஹ். என் அருமையான சகோதரர்களே, அவர் இந்த இந்த நற்கருமத்தை முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், யா அல்லாஹ், இதை நான் உனக்காக செய்திருந்தால், உனது திருப்திக்காக செய்திருந்தால் இந்த கல்லை அகற்றிவிடு, நாம் இந்த குகையிலிருந்து வெளியேறுவதற்கு. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் அந்த செயலை பொருந்தி கொண்டான் என்பதற்கு ஆதாரம் என்ன? அல்லாஹ் அந்த கல்லை அகற்றுகிறான். அந்த கல் அகற்றப்படுவது என்பது எதற்கு ஆதாரம்? அல்லாஹ் அந்த செயலை பொருந்தி கொண்டான் என்பதற்கு ஆதாரம். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதாவது அந்த பாலை பெற்றோருக்கு கொடுத்து விட்டு பிள்ளை கொடுக்கிறார். அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்து பெற்றோருக்கு கொடுத்தாங்கன்னா எந்த தப்பும் கிடையாது, கவனிக்கிறார். ஆனால் அல்லாஹு தஆலா எதை பொருந்தி கொள்றான்னு பாருங்க. முதலாவது பெற்றோர்களுக்கு என்பதை அல்லாஹ் பொருந்தி கொள்கிறான். அப்ப எனவே என் அருமையான சகோதரர்களே, இன்று நீங்கள் நமது சமுதாயத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பெற்றோர்கள் அதாவது வேலைக்காரர்களாக, வீட்டில் வந்து பணியாளர்களாக நடத்தப்படுகிறார்கள். என்ன செய்கிறாங்க? பெற்றோர்கள் எப்படி நடத்தப்படுறாங்க? வேலைக்காரர்கள் போன்று, பணியாளர்கள் போன்று நடத்தப்படுகிறார்கள். அல்லது அவர்களுக்கு வந்து உணவுகள் பரிமாறப்படுவதெல்லாம் எப்படி சில பணியாளர்கள், வேலைக்காரர்கள், இப்படியெல்லாம் மோசமான நிலைகள் நம்ம சமுதாயத்தில் பார்க்குறோம். அல்லாஹ் இந்த நிலையிலிருந்து எம்மை பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து ஜிஹாதுக்காக என்ன செய்கிறார்? நசாயில் வரக்கூடிய செய்தி, ஜிஹாதுக்கு புறப்படுவதற்கு கேட்கின்ற போது அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன, என்ன கேட்கிறார்கள்? உங்களுடைய பெற்றோர் உயிரோடு இருக்கிறாங்களா? அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்க, அதில் உங்களுக்கு என்ன இருக்குது? சுவர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நாம் பெற்றோருக்கு கொடுப்பதில் அணுவளவும் குறை செய்யக்கூடாது. எவ்வளோ தாராளமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த இருவரையும் அடைந்து அவர்கள் மூலம் ஒருவன் சொர்க்கத்தை அடையலைன்னு சொன்னால் அவன் நாசம் அடையற்று சொன்னாங்க சொன்னாங்க. அந்த இருவரை அடைந்து அவர்கள் மூலம் எவன் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவன் நாசத்தை தழுவட்டும். நமக்கு மிகப்பெரிய சந்தர்ப்பம் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு அவர்கள் உயிரோடு இருப்பது. சுபஹானல்லாஹ், அவர்கள் உயிரோடு வாழ்வது இருக்குதே, அது நமக்கு மிகப்பெரிய சந்தர்ப்பம் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு, அவர்களை அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நாம் எடுக்கக்கூடிய சம்பளம் எவ்வளவோ குறைவானதாக இருக்கலாம், கூடுதலாக இருக்கலாம், அதில் அவர்களுக்கு தேவையான பகுதி ஒதுக்கப்பட வேண்டும். அதில் எந்த குறையும் செய்யப்படக்கூடாது. அதுதான் சகோதரருடைய கேள்விக்குரிய பதில். அல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன்.